படம் எப்படி ப்ரோ இருந்துச்சு?
ப்ரோ நல்லா தான் ப்ரோ இருக்கு. ஒரு சின்ன இது மட்டும் சொல்லிக்கிறேன் நான்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை இல்லை ஒரே இதுதான், எதுவுமே இல்லை. படம் சூப்பராகண்ணா, இதில் சொல்ல வேண்டியது எதுவுமே இல்லை. இதுனா நான் வந்து கொலை முயற்சி துன்புறுத்துற மாதிரி இருக்குதுண்ணா. லேடிஸ் எல்லாம் வச்சு கொலை பண்ண வைக்கிறாங்க. நோ ஒரு நிமிஷம் இருண்ணா, லேடிஸ் எல்லாம் வச்சு கொலை பண்ண வைக்கிறாங்கண்ணா.
ஓகே,
அது மட்டும் கொஞ்சம் எனக்கு அவாய்ட் பண்ணுற மாரி இருக்குதுண்ணா. ஏன்னா இதனால் ஏ சர்டிஃபிகேட் தானே, இதனால தானே நிறைய பேருக்கு இதெல்லாம் ஒரு மோட்டிவேட் மாரி தானே.
ஏ சர்டிஃபிகேட் ஏ சர்டிஃபிகேட் தானே ப்ரோ கொடுத்துருக்காங்க?
நல்லா தான் இது உண்மையாக சொல்ல. தனுஷ் சூப்பராக பண்ணியிருக்கா போல. ஒரு ஒரு என்ட்ரியும் பயங்கரமாக. நான் சின்ன வயசுலேருந்து தனுஷ் ஃபேனு, என் பேரும் தனுஷ் தான். பட் ஆனால் இந்த கொலைலாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். லேடிஸ்லாம் வச்சு கொலை பண்ண வைக்கிறாங்க, அதெல்லாம் ஒரு மோட்டிவ் மாரி இருக்குது கேர்ள்ஸு பார்க்குறவங்களுக்கு.
ஓகே
இதனால நிறைய வந்து உங்களுக்கே தெரியும், நான் எதுவுமே சொல்ல விரும்பலை.
ரகுமான் மியூசிக் எப்படி இருந்தது?
ரகுமான் மியூசிக் உண்மையாலே பயங்கரமாக இருக்குண்ணா.
ஓகே,
சத்தியமாக சொல்கிறேன், பயங்கரமாக இருக்குது. கூஸ் பம்ப்ஸு ஃபுல்லாகவே பயங்கரமாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது ரகுமான் மியூசிக்.
எஜே சூர்யா ஓகே,
செம்ம ஆக்டிங்ண்ணா. எஸ்ஜே சூர்யாவுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, செம்ம நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க.
எல்லாருக்கும் ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்களா?
கண்டிப்பாண்ணா எல்லாருமே ஈக்குவல் ஸ்பேஸு. அமைதியாக இருண்ணா, எல்லாமே நல்லா பண்ணுறா போல.
ஆ சரி சொல்லுங்க.